2021 நன்னிலம் சட்டமன்ற தொகுதியில அதிமுகவை சேர்ந்த ஆர் காமராஜ் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு. இவர் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறார்.
ஆமா.
திமுகவுல எஸ் ஜோதிராமன் தோல்வி அடைந்திருக்கிறாரு. அதிமுக பெற்ற வாக்குகள் 1,03,000 வாக்குகள், திமுக 99,000 வாக்குகள், நாம் தமிழர் 13,000 வாக்குகள், அமமுக 2,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு திமுக அதிமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் 4,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. 2024 மக்களவை தேர்தலில் நன்னிலம் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் சிபிஐ வந்து 93,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக 57,000 வாக்குகள், பாஜக 18,000 வாக்குகள், நாம் தமிழர் 24,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக பாஜக கூட்டணிகள் இணைந்து பெற்ற வாக்குகள் 75,000 வாக்குகள். திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் 18,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
முன்னாள் அமைச்சராக இருந்த ஆர் காமராஜ் உணவுத்துறை அமைச்சர் அவரு. இந்த திமுக ரொம்ப செல்வாக்கா இருக்காரு சார் அவரு. வரிசையா ஹோட்டலு ஹாஸ்பிட்டலு அப்படின்னு பெரிய அளவுல செல்வாக்கா இருக்கிறாரு அவரு. ஏகப்பட்ட சொத்து குவிச்சு வச்சிருக்கிறாரு அவரு. நிறைய வழக்குகள் அவர் மேல வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா திமுக நடக்க வாய்ப்பு இல்லைங்க சார். அது அது அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. ஆனா கம்மியான இங்க அமமுக வந்து 2000 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 4000 ஓட்டுல தான் ஒரு லீடிங். மற்ற இடத்துலலாம் அந்த அமைச்சராக இருந்தவங்க நிறைய ஓட்டுல ஜெயிச்சிருக்காங்க, இவர் கம்மியா தான் இருக்கிறாரு. ஆனா இந்த முறை எம்பி தேர்தலில் வந்து 18,000 ஓட்டு வந்து
திமுக கூட்டணி
முன்னணி இருக்கிறாங்க. அடுத்த முறைலாம் அவருக்கு கொஞ்சம் டஃப் தான் இருக்கு.
டஃப் தான் அவருக்கு. அதனால 2026 சட்டமன்ற தேர்தல் நன்னிலம் தொகுதியில திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
திருச்சி வரைக்கும் சொத்து வாங்கியிருக்காங்க சார் அந்த காமராஜ் சொல்றாங்க.